அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதில் நம்ம இருக்கணும். இதெல்லாம் என்னோடய பாட்டட் பிளான்ட்ஸ் வந்து நான் ஜான்வரி 5ஆம் தேதி கராஜுக்குள்ளே வச்சேங்க. ஏன்னா எனக்கு க்ரீன் ஹவுஸ் கிடையாது. அதனால தான் என் செடி எப்போவுமே நான் கராஜுக்குள்ளே தான் வைப்பேன். குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா. அது வேறு ஜான்வரி 6ஆம் தேதியிலேருந்து எங்களுக்கு கோல்டு ஃப்ரண்ட் வந்துடுச்சு. அது ஒரு 10 டேஸுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நடுவில் மட்டும் கொஞ்சம் டெம்ப்ரேச்சர்ஸ் நல்லா இருந்தது. பட் ஆனால் இத்தனை செடி உள்ளே எடுத்து வைக்கிறது வெளியே எடுத்து வைக்கிறது ரொம்ப வேலை அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோம். இப்போ திரும்பி எங்களுக்கு ஜான்வரி 19லேருந்து குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஜான்வரி 21, லேசாக பனி கூட விழுந்திருக்கு. அது வேறு நான் வந்து அப்பப்போ வந்து குளிர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு ரூம் ஹீட்டர் இருக்குங்க, அது வந்து ஆன் பண்ணி இதுக்கு கொஞ்சம் சூடு வரத்துக்கு ஆன் பண்ணி வைப்பேன். Morning 1 hour, afternoon 1 hour, evening 1 ஹவரும் on பண்ணுவேன். நடு நடுவில் செக் பண்ணிக்கணும், ஏன்னா அன்அட்டெண்டடாக விட முடியாது இல்லையா? அதனால செடியெல்லாம் கொஞ்சம் வாடி இருக்குது. சில செடியில் மண் கூட காஞ்சிருக்கு. பட் தண்ணி விட முடியாது, ஏன்னா வெளியே -13 இருக்குது. எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும்போது தண்ணி எல்லாம் ஊற்றினா செடிக்கு ஏதாவது ஆகிடும். என்கிட்ட நிறைய செடி இருக்குது. பட் ஆனால் வந்து நான் ஸ்ப்ரிங்கு டைமில் இல்லைன்னா செடியெல்லாம் வெளியே எடுத்து வச்சப்போ கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தமிழில் தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.